கிருஷ்ணா, இன்பமும் துன்பமும் நமக்குள் இருப்பவையா? புத்தியும் ஞானமும் மயக்கமின்மையும் பொறுமையும் வாய்மையும் அடக்கமும் அமைதியும் இன்பமும் துன்பமும் உண்மையும் இன்மையும் பயமும் பயமின்மையும் துன்புறுத்தாமையும் நடுமையும் மகிழ்ச்சியும் ஈகையும் தவமும் இகழும் புகழும் இங்ஙனம் பலமிடும் இயல்புகளெல்லாம் என்னிடம் பிறவன உயிர்கள். இவ்வளவு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எல்லாம் என்னில் இருந்து பிறக்கின்றன என்று சொல்லிவிட்டுப் போகலாமே. எல்லாம் என்னில் இருந்து தோன்றின என்றால் பொதுவாக நமக்கு என்ன தோன்றும்? இந்த உலகம், மனிதர்கள், மலையும் மரமும் கல்லும் மண்ணும் என்னால் தோற்றுவிக்கப்பட்டன என்று தோன்றும். இங்கே அவற்றை அல்ல, இங்கே சொல்லப்படுவது மனம் மற்றும் அறிவு சார்ந்த விஷயங்கள். இவை எல்லாம் என்னில் இருந்து தோன்றுகின்றன என்று சொல்லும்போது இங்கு குறிப்பிடுவது அனைத்து உயிர்களிலும் இருக்கும் அந்த ஓர் உணர்வை. அதுவே அனைத்து இயற்கைக்கும் காரணம். புகழ், இகழ், இம்சை, அகிம்சை, அமைதி, நடுநிலை எல்லாம் அதில் இருந்து வருவதே. இவை எல்லாம் வெளியில் இருந்து வருவது இல்லை. அமைதியை, புகழை, சுகத்தை, பெருமையை மனிதன் வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறான். செல்வத்தில், அதிகாரத்தில், சொத்தில், உறவுகளில், பொருள்களில் இவற்றை தேடி அலைகிறான். இவை நமக்குள் இருக்கின்றன என்று அறிய வேண்டும். நல்லவை மட்டும் அல்ல, இகழும் துன்பமும் இம்சையும் பயமும் நமக்குள் இருந்தே தோன்றுகின்றன. பொருள்களும் இந்த உயிர்களும் எப்படி வந்தன என்பது முக்கியம் அல்ல. இன்பமும் துன்பமும் நமக்குள் இருந்து வருகின்றன என்பதை உணர வேண்டும்.